Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம breakfast டுக்கு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதுக்கு சட்னி எதுவுமே தேவைப்படாது. ஒரே ரெசிபியாக சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். காரத்துக்கு கொஞ்சம் நான் குழம்பு மிளகா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டிலையே அரைச்சது தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி வெங்காயம் தக்காளியில் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 முட்டையை உடச்சி எடுத்து அந்த முட்டை கூட நல்லா மிளகுத்தூள் போட்டு அடித்து எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு அடித்து எடுத்த முட்டையை இந்த வெங்காயம் தக்காளியோடு ஆட் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விடணும். முட்டை நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி ஆக்கிட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ ப்ரெட்டை எடுத்துட்டு நடுவில் நம்ம ரெடி பண்ண அந்த முட்டையை வச்சு இன்னொரு ப்ரெட்டை மூடி வச்சுட்டு நம்ம தோசை கல்லில் வச்சு எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா இந்த மாதிரி sandwich மேக்கரில் கொஞ்சம் அதில் பட்டரை தடவிட்டு நம்ம வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் breakfast ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். எந்தவித சாஸுமே ஆட் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி செய்யும்போது இது ஹெல்த்தியும் கூட. பட்டர் மட்டும் தடவினா போதும். ப்ரெட்டுலேயே பட்டர் தடவுனாலும் தடவிக்கலாம். தோசைக்கல்லில் வைக்கிறதா இருந்தால் முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி 2 ப்ரெட்லேயும் பட்டரை தடவிட்டு நடுவில் முட்டையை வச்சு மூடிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அந்த க்ரீன் கலர் லைட்டு எரிஞ்சிருச்சுன்னா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரத்தில் டிஃபன் ரெடி ஆயிரும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா சுட சுட முட்டை bread sandwich வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம இதை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டு விருப்பப்பட்டால் சாஸ் வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் காலையில் breakfast டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.